குட் மார்னிங், இது சண்டே மார்னிங். இன்னைக்கு காலையில் 3:10க்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு நிலவாசல் பூஜையும் பண்ணியாச்சு. ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு மகாலட்சுமி கும்பிட்டுட்டு கணபதிக்கும் அதுக்கப்புறம் முருகனுக்கும் பூவெல்லாம் கட்டி போட்டாச்சு. இன்றைக்கி ஆடி 4 ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசியில் பிரம்மா விஷ்ணு சிவன் முப்பெரும் தேவர்கள் இணைந்த நாளாக கிருத்திகை வந்துட்டு வருது. இந்த ஜூலை 20 வர்ற கிருத்திகை வந்துட்டு திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு இன்றைக்கி வழிபடுறாங்க. இந்த ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வருது. 2 கிருத்திகையுமே ரொம்ப விசேஷமானது தான். காலையில் சாமி கும்பிட முடியல அப்படின்னா பரவாயில்ல, சாயங்காலமாக கும்பிட்டுக்கலாம். இன்றைக்கி கிருத்திகையோட நேரம் வந்துட்டு அதிகாலை 12:14க்கு தொடங்கி இரவு 10:36க்கு நிறைவு பெறுது. ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால முதல்ல அம்மனை கும்பிட்டுட்டு அப்புறம் முருகனை கும்பிடணும். வாசலில் விளக்கேற்றி கோலம் போட்டு சின்னதாக நெய்வேத்தியம் வச்சுட்டு முருகன் பாடல்கள் பாடுறது சிறப்பு.